ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பண்பாட்டு கலைத்திருவிழா டிசம்பர் மாதம் ஒன்று இரண்டு தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கிற ட்ரேட் சென்டரில் நடைபெற இருக்கிறது. இதை நடத்துவது தமிழ்நாடு அரசினுடைய ஆதி திராவிடர் நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறை ஆகும். இது ஒரு கலைத்திருவிழா மட்டுமல்ல, இலக்கிய திருவிழாவும் கூட. பல வகையான கலை வடிவங்கள் அங்கு மேடையேற்றப்படுகின்றன. அது மட்டுமின்றி எழுத்தாளர்களும் கவிஞர்களும் கருத்துரையாளர்களும் கலந்து நிறைய கருத்துக்களை அங்கே வந்து வரக்கூடியவர்களிடத்தில் பகிர இருக்கிறாங்க. நானும் அன்றைக்கு பேச இருக்கிறேன். சிறுவர்களையும் இளைஞர்களையும் கவரக்கூடிய வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பிக்கும்படி உங்களை என் சார்பில் அன்போடு அழைக்கிறேன்.